ஹாய், ஒரு சிஸ்டர் வந்து கிளாத் செல்ஃபு, ட்ரெஸ் வைக்கிற செல்ஃப் வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. வீடியோ அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது பத்தாதுன்னு ஒவ்வொரு ஷார்ட்ஸ்லையும் இந்த சேலையில் வந்து நீங்கள் மூட்டை கட்டுற மாதிரி வீடியோ போடுங்க, இந்த சாலில் வந்து மூட்டை கட்டி வீடியோ போடுங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அவங்க என்ன மனநிலைமையில கம் comment பண்ணாங்களோ அது நம்மளுக்கு தெரியாது, சரிங்களா? அவங்க இன்றைக்கி மார்னிங் கூட comment பண்ணியிருந்தாங்க, நான் கேட்ட வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் அந்த சிஸ்டருக்காக மட்டும் இந்த வீடியோ, சரிங்களா? மற்ற யாரும் பார்க்குறவங்க எது எதுக்குமா காமிச்சிருக்குன்னு தப்பாக நினச்சிடாதீங்க. அந்த சிஸ்டர் கேட்டனால நான் சொல்கிறேன். நான் எப்பயுமே ட்ரெஸ்ஸை ரொம்ப கலச்சல எடுக்க மாட்டேன். பொறுமையாக உட்காந்து பொறுமையாக கூட எடுத்துக்கவே, ரொம்ப கலைச்சி கலைச்சி எடுக்க மாட்டேன். பத்தாவதுக்கு எனக்கு துணி மடிக்கிற வேலை ரொம்ப பிடிக்காது. அதனாலே நான் நீட்டாக எடுத்துக்கிறேன். ஐயோ திருப்பி நம்ம தான் உட்காந்து மடிச்சு வைக்கணும் அப்படின்றனாலேயும் பொறுமையாக உட்காந்து எடுத்துருவேன். ரொம்ப கலைச்சி போட்டு எடுக்க மாட்டேன். இந்த நீட்டாக இருக்கிறத நான் ஏன் திரும்பி கலைச்சி போட்டு உங்களுக்கு மூட்டை கட்டுற மூட்டை கட்டுற மாதிரி நான் ஏன் வீடியோ போடணும் சொல்லுங்கள்? இவ்வளோதான் சேலை, இவ்வளோதான். இது வந்து எங்கேயாவது போனால் வந்தால் கட்டுற சேலை. இது வந்து ரஃபூஸ் சேலை. இது வந்து சுடி சுடி டாப்பு சாலை எல்லாமே இருக்கும். மேலே வந்து பேக் இருக்கும். அப்புறம் ஒரு பத்து சேலை மட்டும் வெளியில் கிடக்கு. நம்ம இந்த அப்பப்போ கட்டியிருப்போம் பார்த்தீங்களா, கொஞ்ச நேரம் கட்டியிருப்போம்னா அந்த சேலை மட்டும் பத்து சேலை இருக்குது. இதை நான் என்னத்தை உங்கள்கிட்ட நான் வீடியோ போட்டு காமிக்க சொல்லுங்கள்? அது மூட்டை கட்டுற மாதிரி. ம் நான் வேணா இந்த வீடை விட்டு காலி பண்ணி போய் பார்த்தீங்களா, அப்போ வேணால் மூட்டை கட்டுற மாதிரி உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன், சரிங்களா? இப்போ நல்லா இருக்கிறத கலைச்சி போட்டு வீடியோ க்ரியேட் பண்ணி போட போட வேண்டிய அவசியம் இல்லை, அது வேண்டாத வேலை. அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு தடவை நான் க்ளீன் பண்ணுறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். ஓகேவா சிஸ்டர்? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா comment பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா எனக்கு தெரியாதுல்ல, அதனால comment பண்ணுங்கள். நான் சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம் வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன் க்ளீன் பண்ணுற மாதிரி, உண்மையிலேயே க்ளீன் பண்ணுறப்ப. அதுக்காக நீங்கள் கேட்டீங்கன்றக்காக நல்லா இருக்கிறத நான் இழுத்து போட்டலாம் என்னால் வீடியோ போட முடியாது, சாரி.